தாய் வீடு ஜூன் மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அறிவிலக்கிய புலமைத்துவ மரபின் சிந்தனை அலி குரல் வழங்குபவர் நாகபூஷணி ஏஎம் நஹியா அவர்கள் தமிழ் இலக்கிய ஆளுமைகளில் ஒருவர் சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களிடையே நெருக்கமான உறவை வைத்திருந்தவர் அதனை தொடர்ந்து பேணியவர் அவரை மீள் மதிப்பீடுகள் செய்வதென்பது இலக்கியத்துக்கு செய்ய வேண்டிய பயன்படுத்தக்க செயலாகும் இலக்கிய பகை புலங்களோடு நெருங்கிய உறவை பேணிய இவர் சக மனிதர்களுடன் நட்புறவுடன் பழகியவர் சிறுபான்மையின தமிழ் முஸ்லிம் சமூகங்கள் கட்டாயம் கடைப்பிடிக்க வேண்டிய நல்ல சிறப்பம்சங்கள் பல இவர் வாழ்வில் காணப்படுகின்றன அவருடைய எழுத்துக்களிலும் சரி செயற்பாடுகளிலும் சரி இதனை தெளிவாக அறிந்து கொள்ளலாம் அரசாங்கத்தின் இந்து சமய கலாசார திணைக்களத்தின் உதவி இருந்து தமிழ் இலக்கிய மொழி வளர்ச்சிக்காக அரும் பெரும் பணியாற்றியவர் முஸ்லிம்களும் தமிழர்களும் வெவ்வேறு சமூகங்களாக இருந்தாலும் தாய்மொழியாக தமிழை பேசும் பழக்கத்தை கொண்டவர்கள் தமிழ் இலக்கியம் நம் எல்லோரையும் சேர்த்து வைக்கக்கூடிய வல்லமை பொருந்தியது இவர்கள் ஒன்றித்து வாழ வேண்டியவர்கள் ஏ எம் நஹியா அவர்கள் எழுதிய வரலாற்று ஆய்வு நூல்களும் அவர் ஆற்றிய பணிகளும் அத்தகைய பண்புகளை எடுத்து அம்புகின்றன ஏ எம் நஹியா அவர்கள் தம் வாழ்க்கை பயணத்தில் தமிழ் இலக்கிய உலகுக்கு ஆற்றிய பணியையும் அவர் அடைந்த இலக்குகளையும் ஆராய்வதே இந்த கட்டுரையின் நோக்கமாகும் ஏ எம் நஹியா அவர்கள் ஓர் ஆய் திறன் மிக்க ஒருவர் கல்வி புலமை சார்ந்தவர் நிர்வாக திறன் மிக்கவர் அவரது நிர்வாக திறன் எப்பொழுதும் வரலாற்றில் பேசப்படக்கூடியது பல்லின மக்கள் மத்தியில் மிகுந்த நேசத்துக்குரியவர் சிறந்த வரலாற்றுத்துறை ஆய்வாளர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அவர் எழுதிய இலங்கையில் முஸ்லிம் கல்வி ஷாஃபி மறைக்கார சிந்தனையும் பங்களிப்போம் எனும் நூலுக்கு இலங்கை அரசு தேசிய சாகித்ய விருதை வழங்கி அவரை கௌரவித்தது அவர்கள் ஆ சதாசிவம் க கைலாசபதி பொன் பூலோகசிங்கம் க குலரத்தினம் ப சந்திரசேகரம் போன்ற பேராசிரியர்கள் பலரிடமும் கற்றவரும் எஸ் எம் கமால்தீன் எம் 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 மஹ்ரூப் ஏ எம் சமீம் கலாநிதி எம்ஏ எம் சுக்ரி பொலிஸ்மா அதிபர் விக்டர் பெரேரா டாக்டர் உப்பநந்த வித்தான பத்திரன ஓய்வு நிலை பிரதி அதிபர் லியனகே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறைந்த முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அவர்களின் செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ போன்ற கல்விமான்களின் அன்புக்குரிய நண்பரும் ஆவார் இவர் பொது நிர்வாக சேவையிலும் கலை இலக்கியத் துறைகளிலும் ஆற்றிய பங்களிப்பின் காரணமாக அவருடைய ஓய்வு காலத்திலும் கூட ஓயாமல் சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் ஆற்றி வருகின்ற பணிகள் அழியாப் பணிகளாய் நின்று நினைக்கின்றன அவர் பல்வேறு அரச உயர பதவிகளில் இருந்து செயற்பட்டு வருவதால் அவர் பெயர் ஈழத்து இலக்கிய பரப்பில் மட்டுமல்லாது பொது நிர்வாக சேவையிலும் தடம் பதித்து நின்றது பதினொன்று மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது தொடக்கம் பதினொன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபது வரை இவர் எல்லை நிர்ணய ஆணைக்குழுவின் உறுப்பினராக கடமையாற்றினார் ஒன்று பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு முதல் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இரண்டு வரை கலைக்கழகத்தின் நாடகக் குழுவின் உறுப்பினராகவும் இருந்தார் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்து பதினொன்று முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்து பதினைந்து வரை பொதுச்சேவைகள் ஆணைக்குழுவின் அங்கத்தவராக சேவையாற்றினார் தொடர்ந்து பன்னிரண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் இருந்து இற்றை வரையிலும் தகவல் அறியும் உரிமைகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் தேசிய கல்வி நிர்வாகத்தின் தமிழ் பாட மறு சீரமைப்பு குழுவில் பங்காற்றியவர் முன்னாள் இந்து சமய கலாசார அமைச்சர் பி பி தேவராஜ் அவர்களின் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தின் ஆணிவேராக இருந்து செயல்பட்டவர் ஏ எம் நஹியா என்பதை யாவரும் நன்கறிவர் எனினும் இந்த நியமனங்கள் எல்லாம் அவர் விண்ணப்பங்கள் கோரி பெற்றுக்கொண்டவை அல்ல அனைத்தும் அரசினால் தானாக வழங்கப்பட்டவையே இவர் இப்போது வகிக்கும் பதவியில் ஏற்கனவே அமைச்சர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்களின் மைத்துனர் நீதிபதி சலாம் அவர்கள் அதற்கு பிறகு கலாநிதி செல்வி திருச்சந்திரன் போன்றவர்கள் இருந்துள்ளார்கள் இவர் வகிக்கும் இப்பதவி குறித்து வியந்து பாராட்டியவர்களில் முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஒருவர் இப்பதவிகளுக்கு மிக பொருத்தமானவராக ஏ எம் நஹியா நியமிக்கப்பட்டுள்ளார் என்று தேவானந்தா பாராட்டி பேசியது அவரின் சிறப்பை எமக்குணர்த்தி நிற்கிறது அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் முன்னாள் அமைச்சர் எம் எச் எம் அஷ்ரப் அவருடைய மிக நெருக்கமான நண்பர் அவருடைய பதவிக்காலத்தில் அதி உயர் பதவிகள் வகித்தவர் ஒரு தடவை அமைச்சர் அஷ்ரப் அவர்கள் தமிழரசு கட்சியின் செயலாளர் நாயகம் அமிர்தலிங்கம் போன்றவர்கள் அவரை சந்திக்க வருகிறார்கள் என்று கூறி நகியா அவர்களையும் அரசியலுக்குள் இணைத்துக் கொள்வதற்கு அழைப்பு விடுத்தார் ஆயினும் அதனை மறுத்த அவர் அன்று முதல் இன்று வரை அரசியலுக்குள் நுழையவில்லை இலங்கை முஸ்லிம்களில் முதல் நிதி அமைச்சராக இருந்த நிந்தவூரைச் சேர்ந்த முஸ்தபா அவர்களுக்கு நண்பராக மிக நெருங்கிய உறவினரும் கூட கல்வித்துறை என்று வரும்போது நகியா அவர்கள் ஆற்றிய பணி சிறப்பானது டி பி ஜாயா கலாநிதி ஏஎம்ஏ அசீஸ் ஷாஃபி மறைக்கார் ஆகியோர் அமர்ந்த பணியாற்றிய பெருமதிப்புக்குரிய கதிரையில் நஹியா அவர்களை பாடசாலை மாணவர்கள் ஒன்று சேர்ந்து தூக்கிச் சென்று பலவந்தமாக அமர வைத்தார்கள் ஆனால் அவர் அங்கு தற்காலிக அதிபராகவே கல்வி பணியாற்றினார் அவர் தற்காலிக அதிபராக இருப்பதனால் அந்த கதிரில் அமர்ந்து பணிபுரிய விரும்பவில்லை ஆதலால் அக்கதிரைக்கு அருகிலுள்ள கதிரையில் அமர்ந்து அவர் புரிந்த பணிகளின் மகிமையை கல்வி உலகம் நன்கறியும் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இலங்கை முஸ்லிம் கல்வி சகாய நிதியின் நம்பிக்கையாளர் சபையின் உறுப்பினராகவும் நஹியா விளங்கினார் கலாநிதி எம் ஏ எம் சுக்ரி உள்ளிட்டவர்கள் இதில் அங்கம் வகித்தனர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் ஷாஃபி மறைக்கார் தலைமையில் இயங்கிய அகில இலங்கை முஸ்லிம் கல்வி மாநாடு என்ற அமைப்பில் ஏ எம் நஹியா அவர்களும் மற்றும் ஜாவீத் யூசுப் அவர்களும் உதவி செயலாளர்களாக நீண்ட காலம் அங்கம் வகித்தார்கள் இக்கால பகுதியில் கலாநிதி ஏ எம் ஏ அசீஸ் அறக்கட்டளையும் தோற்றம் பெற்றது அதில் சாய்ந்த சேர்ந்த நீதிபதி உசைன் அவர்கள் தலைவராகவும் எஸ் எம் கமால்தீன் அவர்கள் செயலாளராகவும் இடம்பெறுகிறார்கள் அதன் பிறகு பேராசிரியர் ஃபுர்கான் அவர்கள் தலைவராகவும் ஏ எம் நஹியா அவர்கள் செயலாளராகவும் கடமையாற்றினார்கள் எஸ் எம் ஜமீல் அவர்களும் சில காலம் தலைவராக கடமையாற்றினார் இடையராது செயற்பட்டுக் கொண்டிருக்கும் தேனியை போன்றவர் இவர் அங்கிலிருந்து இன்று வரை ஏ எம் ஏ அசீஸ் அறக்கட்டளையின் நிர்வாக சபை அங்கத்தவராகவும் சேவையாற்றி வருகிறார் இவை அவரின் சமூக பணியை அறியவும் தேடவும் உதவும் இந்த சமூக இயக்க நடவடிக்கைகள் நஹியா அவர்களை விளங்கிக் கொள்ள போதுமானதாகும் தமிழ் மீது கொண்ட தாகமும் பொது நிர்வாக சேவையின் மீதான ஈடுபாடும் அவருக்கு புகழை எட்டித் தந்தன இவர் சர்வதேச மாநாட்டு அரங்குகளிலும் கலந்து கொண்டு பேசினார் அந்த வகையில் இரண்டாயிரத்து மூன்றில் இஸ்ரேல் ஜெருசலத்தில் உள்ள அஹ்ரன் பயிற்சி நிலையத்தில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் கலந்து கொண்டார் இரண்டாயிரத்து ஒன்றில் கொழும்பு சிலோன் இன்டர்கான்டினென்டல் ஹோட்டலில் நடைபெற்ற வள அபிவிருத்தி தொடர்பிலான சர்வதேச சாக் மாநாட்டில் இலங்கையின் முக்கிய பிரதிநிதியாக கலந்து கொண்டார் இரண்டாயிரத்து ஒன்றில் நியூ டெல்லியில் உற்பத்தி திறன் தொடர்பில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் கலந்து கொண்டு இலங்கைக்கு பெருமை தேடித்தந்தார் இரண்டில் கொழும்பு சர்வதேச ஞாபகார்த்த மண்டபத்தில் நடைபெற்ற உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய ஆராய்ச்சி மாநாட்டிலும் கலந்து கொண்டு சிறப்பித்த இவர் கட்டுரை ஒன்றையும் அங்கு சமர்ப்பித்தார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தில் இந்தியாவில் திருச்சியில் நடைபெற்ற உலக தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டிலும் கலந்து கொண்ட ஏ எம் நஹியா அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் திபெத் காத்மண்டில் நடைபெற்ற மாநாட்டிலும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் இப்படி அவர் மொத்தமாக எட்டு சர்வதேச மாநாடுகளில் கலந்து கொண்டார் இவர் பங்கேற்ற மாநாடுகள் எல்லாம் அவருடைய அறிவின் ஆழத்தை கோடிட்டு காட்டி நின்றன கலாநிதி ஏ எம் சுக்ரி அவர்கள் ஏ எம் நஹியாவிடம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எழுதும்படி கேட்டுக்கொண்டார் இருவரும் இது குறித்து பல தடவைகள் கலந்துரையாடல்களிலும் ஈடுபட்டனர் அதற்கான பொருளடக்கம் ஒழுங்குமுறைகள் இவ்வாறுதான் அமைய வேண்டும் என்று இருவரும் திட்டம் வகுத்துக் அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார்கள் நூலின் பொருளடக்கம் பற்றி ஏ எம் நகியா எழுதி அனுப்பியதை பார்த்த கலாநிதி என் அருமையான முறையில் எழுதி அனுப்பியிருக்கிறீர்கள் என்று வியந்து பாராட்டினார் அவர்கள் இருவரும் ஒரு நாளை தீர்மானித்துவிட்டு சர்வதேச ஊடகவியலாளர் லத்தீஃப் ஃபாரூக் இல்லத்தில் இதற்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டிருந்தனர் குறித்த நாளில் சந்திப்பதற்கு ஏ எம் நஹியாவுக்கு முடியவில்லை அதிலிருந்து நான்கு நாட்களுக்கு பிறகு சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன அத்தினத்தில் கலாநிதி எம் ஏ எம் சுக்ரி அவர்கள் சுகையினம் காரணமாக நியூ டெல்மன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார் தொடர்ந்து மீளவும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்பு அவரை நிரந்தரமாக சந்திக்க முடியவில்லை கலாநிதி ஏ எம் சுக்ரியின் மரணம் தனக்கு பெரும் கவலையை ஏற்படுத்தியதாக ஏ எம் நஹியா அவர்கள் கூறினார் பேராசிரியர் புர்கான் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை ஏ எம் நஹியா எழுத வேண்டும் என ஆர்வம் கொண்டிருந்தார் அவர் மனம் திறந்து கேட்டதற்கமைய ஏ எம் நஹியாவும் இப்பணியில் ஈடுபட்டார் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டு எண்பது விகிதம் நிறைவு பெறும் தருணத்தில் மரணம் எழுதிவிட்டார் அதே போன்றுதான் முன்னாள் அமைச்சர் ஏ ஆர் மன்சூர் அவர்கள் ஏ எம் நஹியாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அளவலாவுவார் இப்பொழுது சுதந்திரமாகத்தானே இருக்கிறீர்கள் என்று கூறி பரஸ்பரம் இருவரும் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வர் அவர் ஒரு பண்பான மனிதர் ஆரம்பத்தில் அமைச்சர் ஏ ஆர் மன்சூர் என்ன சொல்ல வருகிறார் என்று ஏ எம் நகியாவுக்கு புரியவில்லை தன்னை பற்றிய புத்தகம் ஒன்றை நஹியா எழுத வேண்டும் என்ற ஆவலை அவர் கொண்டிருந்தார் என்பது பின்னர் தான் விளங்கியது அவரை பற்றிய புத்தகத்தை ஏ எம் நகியா போன்றவர்கள் எழுதியிருக்க வேண்டிய நிலையில் சமீபத்தில் அவர் பற்றிய புத்தகத்தை பிறர் எழுதி வெளியிட்டிருந்தனர் இப்படி பெருமை மிக்க பல ஆளுமைகளின் வாழ்க்கை வரலாறு ஏ எம் நஹியாவினால் எழுதப்பட்டிருக்க வேண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் இவர் அசீசும் தமிழும் என்ற நூலை முதன் முதலில் வெளிக்கொணர்ந்தார் கொழும்பு தமிழ்ச்சங்கம் இந்நூலுக்கு சிறந்த ஆய்வு நூலுக்கான சபாரத்னம் விருதினை வழங்கியது இந்த நூல் இரண்டாவது பதிப்பாக இரண்டாயிரத்து பதினெட்டில் வெளிவந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் முஸ்லிம் நேசன் சுவாமி விபுலானந்தர் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் யான் அறிந்த பேராசான் கார்த்திகேசு சிவத்தம்பி இரண்டாயிரத்து பதினெட்டில் இலங்கையின் முஸ்லிம் கல்வி ஷாஃபி மரிகார் சிந்தனையும் பங்களிப்பும் முதலான நூல்கள் வெளிவந்தன ஏ எம் நகியா அவர்கள் பதிமூன்று நூல்களின் ஆசிரியராவார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு கொழும்பு ஜாகிரா கல்லூரியின் எண்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு வெளியிடப்பட்ட வளர்புறை சிறப்பு மலரின் ஆசிரியரும் இவரே பல நூற்றுக்கணக்கான ஆய்வுக் கட்டுரைகளையும் இவர் எழுதியுள்ளார் இலங்கை தொலைக்காட்சி மற்றும் வானொலியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறப்பு உரைகளையும் நிகழ்த்தியுள்ளார் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அசீஸ் பவுண்டேஷனால் வெளியிடப்பட்ட அசீஸின் சொற்பொழிவுகள் நூலின் இணை ஆசிரியராக இருந்து தன் பணியை செவ்வனே செய்த நஹியா அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதில் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் காலத்தில் ஐம்பதாவது ஆண்டு தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாண சபையினால் வெளியிடப்பட்ட விசேட சிறப்பு மலரின் ஆசிரியராகவும் இருந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று ஆகிய ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட தமிழ் சாகித்ய விழாக்களுடைய சிறப்பு மலர்களின் ஆசிரியரும் இவரே ஆவார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தமிழ் கலை விழா மலரின் ஆசிரியராக இருந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட நாடக விழா மலரின் ஆசிரியராகவும் இருந்தவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறில் யுத்தத்தால் இடம்பெயர்ந்த பாடசாலை மாணவர்களுக்காக புத்தளத்தில் நிர்மாணிக்கப்பட்ட இருபத்தொன்பது பாடசாலைகளுக்கான கட்டடங்களின் திறப்பு விழா சிறப்பு மலரின் ஆசிரியர் இடம்பெயர்ந்த மாணவர்களுக்கான கல்வி சுவீட்ச சகாய நிதி அங்குரார்ப்பண நிகழ்வின் போது வெளியிடப்பட்ட சிறப்பு மலரின் ஆசிரியர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பதுகளில் நடைபெற்ற தமிழ் நாடக விழாவில் வெளியிடப்பட்ட மலர்களின் ஆசிரியர் என பல நூல்களுக்கு ஆசிரியராகவும் இருந்தார் ஏ எம் ஏ அசீஸ் ஸ்பீச்சர்ஸ் அண்ட் ட்ரிபியூட்ஸ் என்ற நூலின் இணை ஆசிரியராக இருந்த இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ஸ்ரீலங்கன் கல்ச்சர் நூலின் ஆசிரியராகவும் விளங்கினார் இவருடைய அறிவு புலமையை கண்ணுற்ற நீர்கொழும்பு இந்து இளைஞர் மன்றத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் தமிழ் மாமணி பட்டம் வழங்கி கௌரவித்தனர் உவா மாகாண சபை சாகித்ய விழாவில் இரு தடவைகள் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்ட பெருமை இவரை சாரும் இரண்டாயிரத்தி இரண்டில் நடைபெற்ற ஏழாவது உலக இஸ்லாமிய தமிழ் இலக்கிய மாநாட்டிலும் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர் இரண்டாயிரத்து ஐந்தில் அக்கறை பற்று கருங்குடியூரில் நடைபெற்ற பெருவிழாவில் தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டு சமூக ஜோதி எனும் பட்டம் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்ட நகியா அவர்கள் இரண்டாயிரத்து பதினெட்டில் கொழும்பு பல்கலைக்கழக பழைய மாணவர்கள் ஒன்று கூட நிகழ்ச்சியிலும் கௌரவிக்கப்பட்டார் இரண்டாயிரத்தி இருபதில் கம்பன் கழகம் மா வித்துவான் சி கணேசையர் விருதினை இவருக்கு வழங்கியது ஏம் நகியா அவர்களுடன் தென்னிந்திய பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் உச்ச நீதிமன்ற நீதிபதி துரை ராசா இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைவர் குமார் சங்கக்காரர் உள்ளிட்டவர்களுக்கும் விருது வழங்கப்பட்டது இவருடைய ஆளுமை விருத்தியில் இலங்கை பல்கலைக்கழகத்தின் காலம் பெரும் பங்களிப்பை செய்துள்ளது இலங்கை பல்கலைக்கழகத்தின் வரலாற்றில் முதன் முதலில் முஸ்லிம் ஒருவர் தமிழ்ச் சங்கத்தின் தலைவராகவும் தமிழ் விவாதக் குழுவின் தலைவராகவும் இருந்தார் என்றால் அந்த பெருமை ஏ எம் நஹியா அவர்களையே சாரும் இதற்குப் பின்னர் வித்யாலங்கார பல்கலைக்கழகத்தில் ஆசா அப்துல் சமது தலைவராக வந்தார் இவர் தான் பிறந்த ஊரான நிந்த முதல் முஸ்லிம் கலை பட்டதாரியாவார் இவரின் மைத்துனர் பேராசிரியர் ஏ எம் இஷாக் அவர்கள்தான் இலங்கை பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்ற நிந்த ஊரின் முதல் விஞ்ஞான பட்டதாரி குறிப்பாக ஏ எம் நஹியா அவர்களின் ஆளுமை விருத்தியில் கூடுதலான பங்களிப்பை செய்ததாக கொழும்பு பல்கலைக்கழகமும் மற்றும் புரோடி விடுதிக்காலமும் விளங்குகின்றன என்று கூட அவர் உயர்ந்து நிற்பதற்கு காரணம் இலங்கை பல்கலைக்கழக தான் இது யாருக்கும் கிடைக்காத சந்தர்ப்பமாக அவருக்கு கிடைத்தது என்று கூட கூறலாம் அவருடைய காலத்தோடு ப்ரூடி விடுதியும் மூடப்பட்டுவிட்டது ப்ரூடி விடுதியின் பலம்தான் ஏ எம் நஹியா எனும் ஆளுமையின் அடையாளம் அந்த வகையில் அவருடைய வளர்ச்சியில் பல்கலைக்கழகம் பெரும் பங்காற்றியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது அதேபோன்று பிரதேச அபிவிருத்தி இந்து சமய கலாசார மற்றும் தமிழ் விவகார அமைச்சின் தமிழ் விவகாரத்திற்கு பொறுப்பான உதவி பணிப்பாளராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் இருந்து கடமையாற்றினார் அந்த இடத்தில் முஸ்லிம் ஒருவர் இருந்து சேவையாற்றியமையானது நம் எல்லோருக்கும் பெருமை சேர்க்கும் விடயமாகும் அப்பொழுது இந்து சமய கலாசார அமைச்சராக செல்லையா ராஜதுரை மற்றும் அமைச்சர் பி பி தேவராஜ் ஆகிய இருவருடைய பதவிக்காலங்களிலேயே அவர் கடமை புரிந்தார் அக்காலகட்டத்தில் தமிழ் சாகித்ய விழாக்களை தனியாக ஒன்றென்று நடத்தினார் அவர் அந்த இடத்தில் தமிழ் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அமைத்து கொண்டார் கண்டி வவுனியா கொழும்பு கல்முனை போன்ற பல இடங்களில் தமிழ் சாகித்ய விழாக்களை பிரம்மாண்டமான முறையில் நடத்திய அனுபவம் ஆற்றலும் அதிகம் வாய்க்க பெற்றவர் கண்டி சாகித்ய விழா கண்டி புனித திரித்துவக் கல்லூரியில் இடம்பெற்றது யானைகள் தமிழ் ஈடுகளை சுமந்து ஊர்வலம் சென்றன கல்முனையின் சாகித்ய விழா காமேல் பற்றிமா கல்லூரியில் இடம்பெற்றது இவ்வாறு இந்து சமய கலாசார நிகழ்வுகள் அவரின் மேற்பார்வையுடன் தான் கணிசமான அளவு இடம்பெற்றன வாரம் ஒரு தடவை ஆன்மீக சொற்பொழிவுகள் இலக்கிய சொற்பொழிவுகள் நாடக விழாக்கள் சாகித்ய மலர் வெளியீடுகள் நூல் வெளியீடுகள் என சகல விழாக்களையும் ஏற்பாடு செய்வதும் அதனையொட்டி வெளியிடப்படும் நூல்களுக்கு ஆசிரியராக கடமையாற்றுவதும் ஏ எம் நஹ்யாவின் பங்கேற்றலுடனேயே இடம்பெற்றமையானது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது என்றே குறிப்பிடலாம் எந்தவொரு இலக்கிய செயற்பாட்டை மேற்கொள்வதாக இருந்தாலும் அவருடைய ஈடுபாடு மிகவும் வலுவானதாக இருக்கும் ஏ எம் நஹியா அவர்கள் செம்மையான கலை இலக்கிய முறைவை உருவாக்குவதில் மிகுந்த கவனம் எடுத்தார் இந்து சமய கலாசார திணைக்களத்தின் செயற்பாடுகளுக்கு வழிகாட்டி உதவிய இவர் அனுபவ முத்திரை பதித்தவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு யாழ் பல்கலைக்கழகத்தில் கல்வியியல் துறையில் இலங்கை முஸ்லிம்களுடைய கல்வி மேம்பாட்டில் சுவாமி விபுலானந்தர் பங்களிப்பு என்ற தலைப்பில் ஆய்வினை மேற்கொண்டு முதுகலை மாணி தத்துவமானி பட்டத்தைப் பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் யாழ் பல்கலைக்கழகத்தில் பட்ட மேற்படிப்பு கல்வியியல் டிப்ளோமா கற்கநெறியை பூர்த்தி செய்வதற்காக எம் சி சித்திலெப்பியினுடைய கல்வி சிந்தனையும் பங்களிப்பும் என்ற தலைப்பில் ஆய்வினை மேற்கொண்டு சமர்ப்பித்துள்ளார் பொது நிர்வாகத் துறையிலும் கற்க நெறியை பயின்று தகுதி பெற்றவர் கலாநிதி பட்டப்படிப்பை மேற்கொள்ள பல்கலைக்கழகம் பதிவு செய்த போதிலும் அக்காலத்தில் பரவிய கொரோனா மற்றும் தனிப்பட்ட இடையூறுகள் அவருக்கு இடம் கொடுக்கவில்லை அரசு நிர்வாகத்துறை சார்ந்த விடயங்களிலும் இலக்கிய செயற்பாடுகளிலும் மேலழுந்து பரபரப்பாக பேசப்படும் ஏ நகியாவின் ஆளுமையின் அடையாளம் இலக்கிய உலகத்திலும் அரசு நிர்வாகத் துறையிலும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மறைத்துவிட முடியாததொன்றாக இருக்கிறது எங்கள் சமூகத்தில் கல்வியியல் ரீதியாக சிந்தித்து செயற்பட்ட மூதறிஞர்களின் வரிசையில் ஏ நகியா அவர்களுடைய நாமமும் நிச்சயமாக இடம்பெறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை அவர் தானும் தன் குடும்பமும் என்று சிந்தித்துக்கொண்டு வாழாமல் சமூகமாக இயங்கியதன் காரணமாக அவரை கொண்டாடும் நிலையில் நாம் இருக்கின்றோம் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டவரே ஏ எம் நகியா அவர்கள் அவர் சமூகத்திற்காக கால நேரத்தை செலவு செய்து உழைத்தவர்களில் மிக முக்கியமானவர் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை விதைத்து சகவாழ்வையும் மனிதநேயத்தையும் தொழில்விடச் செய்தவர் அவருடைய பயணத்தில் எத்தனையோ சவால்களும் சஞ்சலங்களும் இடர்களும் வந்து போனாலும் இன ஒருமைப்பாட்டுக்காக வாழ்ந்து காட்டுவதே எல்லாவற்றுக்கும் மேலானது என்று நிமிர்ந்து மிக பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்கும் ஏ எம் நகியா அவர்களை நாம் பெருமிதத்துடன் அண்ணாந்து பார்க்க வேண்டும் அந்த வகையில் தென்கிழக்கு பல்கலைக்கழக மொழியியல் துறை மாணவி ஒருவர் தமிழ் சிறப்பு கலைமானி தேர்வின் இறுதிவரிட பரீட்சையில் ஒரு பகுதி தேர்வை பூர்த்தி செய்யும் முகமாக ஏ எம் நகியாவின் ஆய்வுப் பணிகள் ஒரு நோக்கு என்னும் தலைப்பின் கீழ் ஆய்வு செய்து ஆய்வேடு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார் என்பது இங்கு இன்று குறிப்பிடத்தக்கது